ஐயா நீங்க பத்த புள்ள தானங்க. பாட்டுல குறை இருந்தா கண்டுக்காதீங்க. திருநா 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 திருநா.
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு.
ஆமா பரமேஸ்வரி எங்க ஊரு
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. பாதி நாங்க பயந்துதாங்க வந்து விட்டா இந்த ஊரு. பாதி நாங்க பயந்துதாங்க வந்து விட்டா இந்த ஊரு.
கொண்டு போவேன் தஞ்சாவூர் காட்டுக்குள்ளே கொண்டு சாமி கும்பிடதான்.
ஏன்டா காட்டுக்குள்ள விட்டு வர?
எனக்கு அறந்தாங்கியா ஊர், எனக்கு பாண்டி என்ன பேரு. அறந்தாங்கியோ எனக்கு அறந்தாங்கியா ஊர், எனக்கு பாண்டி என்ன பேரு. ஏழு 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 ஏழுமா ஏழேலோ ஏழேலமா ஏழேலோ ஏழு ஏழேலோ ஏழேலமா ஏழு.
ஓடியா ஓ சிங்கிட்டியாலா. நம்மளது போதும், இந்த ஆட்டம் நீங்க ஆடின போதும். நம்மளது கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஒயிலாட்ட கலைக்குழு எங்கே இருந்தாலும் விழாமலைக்கு வருமாறு கேட்டுக்கொண்டு நம்மளது துறை சோரத்தை சேர்ந்த பாண்டி ராதசுரன் ஐயாண்டி மேல குழுக்கள் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறார்கள்.
சரி.
ஏ டங்கா டுங்கா டவுட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி. ஏ டங்கா டுங்கா டவுட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி மதுரை டவுனு கீழே அடிய மவுச கொஞ்சம் கேளடி புள்ளே.
ஏய்
மதுரை டவுனு கீழே அடிய மவுச கொஞ்சம் கேளடி புள்ளே.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச மகத்த அகத்திக்கிற.
போடியா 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 போடு.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச மகத்த அகத்திக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்ன பக்குவமா பார்க்கணுண்டா. நான் வக்கனையா சமைச்சு வைக்க என்ன பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆடி அத்த மக சொரணா நீ பக்க நீ வரனே.
அதுவா
அடிய அத்த மக சொரண நீ பக்க நீ வரனு. மாம மக மயிலே மயிலே மச்சானுக்கு அழகடி குயிலே குயிலே.
ஹலோ ஹலோ, என்னவா இங்கிலீஷ் பிசில அப்படியே தூக்குது?
எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலையும் கீழையும் ஏறுது இறங்குது.
அப்படியா? என்னது?
மூச்சு தாமா.
பாத்து மச்சான், மூச்சு சூடாகி முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிட போது. உங்க லவ் சைல கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு இந்த வந்து நிக்கிறவங்கள ஒரு வணக்கத்தை போடுங்க.
ஐயா வந்தா நம்மள வந்தானா வந்தது நம்மள குந்தானு வந்தா நம்மள வந்தானா வந்தது நம்மள குந்தானு. பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானா வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானா. சந்தானத்தை பூஜிக்கிட்டு சந்தோஷமா பாருங்க, சந்தானத்தை பூஜிக்கிட்டு சந்தோஷமா பாருங்க. ஐயா வெத்தலை இன வெத்தலை இது வெறிகளூர் வெத்தலை, வெத்தலை இன வெத்தலை இது வெறிகளூர் வெத்தலை. ஐயா வெத்தலைய போட்டுக்கிட்டு வேடிக்கைய பாருங்க, வெத்தலைய போட்டுக்கிட்டு வேடிக்கைய பாருங்க. ஐயா வெத்தலை தரம் போடுங்க ஐயா, விசிறி இருந்தா விசுங்க, வெத்தலை தரம் போடுங்க ஐயா, விசிறி இருந்தா விசுங்க. ஐயா நீங்க பத்த புள்ள தானங்க, ஐயா நீங்க பத்த புள்ள தானங்க. பாட்டுல குறை இருந்தா கண்டுக்காதீங்க. திருநா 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 திருநா.
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு.
ஆமா பரமேஸ்வரி எங்க ஊரு
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. பாதி நாங்க பயந்து தாங்க வந்து விட்டா இந்த ஊரு. பாதி நாங்க பயந்து தாங்க வந்து விட்டா இந்த ஊரு.
தேயமயினா தேயமயினா தேயமயினாடையாசை தேயமயினா டேயமயனா தேயமயினாடையாசை தேயமயினா டேயமயினா டேயமயினாடையாசை. ஏய் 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 நிறுத்துங்கடி, ஏ நிறுத்துங்கடினா. நீ வா நீ வா நீ வா, நல்லா இடுப்பு வளைஞ்சு ஆடுங்கடினா.
ஏ இந்த பாரியா, கண்ட இடத்துல வாய வச்ச உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க.
ஏய் இங்க வர்ற வெக்கத்தை அடி நாடறிஞ்ச அழகி எல்லாம் நீங்க எங்க சாமி, நாடறிஞ்ச அழகி எல்லாம் நீங்க எங்க சாமி. உங்களை கட்டிக்கவா உங்களை கட்டிக்கவா வச்சிக்கவா நாங்கள சாமி, உங்களை கட்டிக்கவா வச்சிக்கவா நாங்கள சாமி.
அடி கத்தரி புலவு கையில நீங்க எங்க சாமி, அப்படி கத்தரி புலவு கையில நீங்க எங்க சாமி, உங்களை கோட்டை இருக்கு உங்களை கோட்டை இருக்கு. அரிய தன்னேன்னு நான் இன்னும் தனி நான், அரிய தன்னேன்னு நான் இன்னும் தனி நான்.
ஏய்
உங்களை கோட்டை இருக்கு ஊறுகாய தொட்டு கவாடி, கோட்டை இருக்கு ஊறுகாய தொட்டு கவாடி. அம்மா
முத்துனா இப்படில இருக்கணும். ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு செய்யும் சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோகுதடா, எனக்கு காலு ரெண்டும் நோகுதடா.
அடிய பருவமுள்ள அடி பை பருவமுள்ள அடி பையன்கிட்ட குட்டி பசாங்கு கொண்டாதடி, பருவமுள்ள பையன்கிட்ட பசாங்கு காட்டாதடி. ஹே பசாங்கு காட்டு நீ இப்போ அறிவு கட்டி இப்போ நிக்காதடி, அறிவு கட்டி இப்போ நிக்காதடி. ஏ
ஏய் பருவமுள்ள பையங்க மோசங்கும் கட்டரு பாசங்கும் கட்டுறன்னு நின்னு அறிவு கட்டு பேசாதடா, நீ அறிவு கட்டு பேசாதடா.
ஆடி குட்டி மாடி மேல மாடி வச்சு மாரழகு சன்னல் வச்சு ஆடி குட்டி எட்டி அடி பார்த்தாலுமே குட்டி இறக பொண்டாட்டி நீ தாண்டி. அடி காதர் இந்த மூலி உன கட்ட போற தாலி, காதர் இந்த மூலி உன கட்ட போற தாலி.
அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வெக்கம் ஆகுதடா.
ஆய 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 ஆயோ
அட பொசக்கட்ட பயல உனக்கு பொண்டாட்டி கேக்குதாடா.
நெத்தியிலே ஓடியா நெத்தியில பொட்டு வச்சு நெய் வரண விளக்கு வச்சு டியாலோ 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 ஓடு. நெத்தியில பொட்டு வச்சு நெய் வரண விளக்கு வச்சு உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை. அடிய தன்னென்ன நான் இன்னும் தனி நான் ஓடு, தன்னென்ன நான் இன்னும் தனி நான். அடிய உனக்கு எனக்கு சண்டை இப்போ உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இப்போ உடைய போகுது மண்டை.
ஆமா, கொனகிரப்பு வெட்டி குதிகாலு வெட்டி கட்டி, கொனகிரப்பு வெட்டி குதிகாலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி ஆசை காட்டி மோசம் செய்யற ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்யற ஆம்பளை நீங்க. அதை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, அதை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
அப்படி போடியா. சிறப்பான முறையிலே எங்க ஐயா அவர்கள் எங்களுக்கு இந்த பகுதியிலே வாய்ப்புகளை கொடுத்த அருமை ஐயா கணேச ஐயா அவர்களுக்கு எங்களது சார்பாக எங்களை கலைக்குழு சார்பாக நடித்துக் கொண்டு என்னவா நாயனக்காரன் வாயில நாயனத்தை வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வச்சு ஊதுறீங்களா இல்லை நாங்க வச்சு ஊதட்டுமா? ஆமா, ஓ ரெண்டு ஒண்ணு ஒண்ணு ஈரண்டு.
பப்புநாடு முத்துசாமி அண்ணன் எங்க இருந்தாலும் வெகு விரைவாக.